delhi யில் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மசூதி இடிப்பு. மசூதியுடன் கூடிய மதரசா, அடக்கஸ்தலம் ஆகியவற்றை delhi மேம்பாட்டு ஆணைய அதிகாரிகள் இடித்து தரைமட்டமாக்கினர். delhi யின் மெஹ்ராலியில் உள்ள சுமார் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மசூதியான அகோஞ்சி மசூதி ஜனவரி 31ஆம் தேதி அதிகாலை 6 மணி அளவில் delhi மேம்பாட்டு ஆணைய அதிகாரிகளால் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் திடீரென இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக பயன்பாட்டில் இருந்த மசூதி எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி திடீரென தரைமட்டமாக்கப்பட்டது அப்பகுதி மக்களையும் மதரசா மாணவர்களையும் பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. தொழுகைக்கான அழைப்பிற்கு சற்று முன் நடந்ததாக கூறப்படும் இந்த இடிப்பு குறித்து சமூக வலைதளங்களில் காணொலி ஒன்றில் பேசிய மசூதியின் இமாம் ஷாகிர் ஹுசைன் இந்த துயர சம்பவம் குறித்து பெரும் வருத்தம் தெரிவித்தார். மசூதி இடிக்கப்பட்டதற்கான அறிகுறிகளை மக்களிடமிருந்து மறைக்கும் நோக்கில் இடிப்பு குப்பைகளை அகற்றுவதில் ÐÐA அதிகாரிகள் கவனமாக இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அதிகாரிகள் தன்னிடமிருந்தும் குறித்த நேரத்தில் சம்பவ இடத்தில் இருந்தவர்களிடமிருந்தும் தொலைபேசிகளை வலுக்கட்டாயமாக எடுத்துச் சென்றதாகவும் இதனால் குறித்த சம்பவத்தை ஆவணம் செய்ய முடியவில்லை என்றும் அவர் கூறினார். மேலும் மசூதி இடிக்கப்படுவதற்கு முன்னர் பள்ளிவாசலிற்குள் இருந்த குரான் பிரதிகளை பாதுகாத்துக் கொள்ள அதிகாரிகள் யாரையும் அனுமதிக்கவில்லை என்றும் மசூதிக்குள் இருந்த புனித கலைப்பொருட்கள் மற்றும் புத்தகங்கள் அவமதிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் மதரசாவில் படிக்கும் 22 மாணவர்களின் உணவு மற்றும் உடைகள் போன்ற உடைமைகளை அதிகாரிகள் அழித்ததாகவும் குற்றம் சாட்டினார். delhi உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சதீஷ் சர்மா மற்றும் நீதிபதி சஞ்சு நருலா ஆகியோர் அடங்கிய அமர்வில் மசூதி, கல்லறை அல்லது சட்டப்பூர்வமாக வக்ஃபிற்கு சொந்தமான சொத்துக்கள் எதுவும் மெஹ்ராலியில் உள்ள அதிகாரிகளால் இடிக்கப்படாது என ÐÐA வெளிப்படையாக தெரிவித்திருந்த சில மாதங்களிலேயே இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.